ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிக்கு இடையே நடக்கக்கூடிய தொடருக்கு திடீரென ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க BCCI. அதாவது தற்காலிகமாக கௌதம் கம்பீர் அவர்களை தற்போது தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து நீக்கிட்டு தற்போது தல தோனி அவர்களை பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க BCCI. இதற்கு காரணம் என்ன, அதே போல் தோனி அவர்கள் உள்ளே வரும்போது என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகளை விதித்து தற்போது இந்த பதவியை ஏற்றிருக்காங்க அப்படின்றது தொடர்பான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா மிக மோசமான தோல்வியை சந்திச்சாங்க. 12 வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபியை ஆஸ்திரேலியா கிட்ட இழந்திருக்காங்க இந்திய அணி. அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவின் சீனியர் வீரர்களான rohit sharma, virat kohli போன்ற வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தாதது. மற்றொரு காரணம் பார்த்தீங்கன்னா தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள். அவங்க சீனியர் வீரர்கள் சரியாக விளையாடவில்லை அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு அதிரடியான முடிவுகளை எடுக்காமல் அவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அணியில் எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் பண்ணாமல் தொடர்ந்து விளையாண்டு தோல்வியை தழுவுனது தான். இதன் காரணத்தினால இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு தற்போது இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிக்கு இடையே நடக்கக்கூடிய தொடருக்கு மகேந்திர சிங் தோனி அவர்களை தலைமை பயிற்சியாளராக நியமிக்க போகிறாங்களா BCCI. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக போகுது. சிறிது காலம் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்க போகிறாங்க. அது மட்டுமல்லாது இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா பார்த்தீங்கன்னா 5 போட்டியில் கொண்ட T20 தொடரில் விளையாடுறாங்க. ஜனவரி 22ஆம் தேதி இந்த போட்டி துவங்க இருக்குது. அதற்கு பிறகு 3 போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர்லையும் விளையாட போகிறாங்க. அதற்கு பிறகு சில நாட்கள்லேயே இந்தியா சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் பங்கேற்க போகிறாங்க. இதற்கு முன்பு இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரை மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய தலைமையில் தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த தொடரில் தான் இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக ஷிகர் தவான், rohit sharma போன்ற இளம் வீரர்களை களமிறக்கிவிட்டு மிடில் ஆர்டரில் களமிறங்கின மகேந்திர சிங் தோனி அணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கு பிறகு தான் rohit sharma அவர்களுடைய cricket வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணங்கள் எல்லாம் அரங்கேறியச்சு அப்படின்னே சொல்லலாம். அதன் காரணத்தினால தற்போது தோனி போன்ற ஒரு வீரர் இந்திய அணியோடு இருப்பது இந்திய அணிக்கு இந்த பெரிய தொடரில் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு BCCI கணக்கு போட்டு இந்த ஒரு திட்டத்தை தற்போது செயல்படுத்தியிருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு தொடரை கைப்பற்றும் பட்சத்தில் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கும் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் தலைமை பயிற்சியாளராக தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாது அடுத்து இந்திய அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பை, அதே போல் 2027ஆம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பை, இந்த மாதிரியான முக்கியமான கோப்பைகளை வெல்வது தான் இந்திய அணியுடைய முதல் இலக்கு அப்படின்னு தற்போது தோனி அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இதன் காரணத்தினால தற்போது இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் தான் சொல்லக்கூடிய இடத்துல இந்தந்த வீரர்கள் எல்லாம் இறங்க வேண்டும் அப்படின்னு BCCI கிட்ட அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அதன்படி டி நடராஜன், ருத்ராஜ் கெய்க்வாட் போன்ற வீரர்களை தற்போது பிளேயிங் லெவனில் எடுக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் தற்போது தோனி அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளுக்குமே BCCI தற்போது ஓகே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.